தருபத்தி திருநகை அத்திக்கிரை சக்தி சரவண முத்தி குருவித்து குருவரை என போதும் முத்தை தருப்பத்தி திருநகை அத்திக்கிரை சக்தி சரவண முத்தி குருவித்து குருவரை என போதும் முக்கட்பரமக்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர் கமரரும் அடிபே முக்கட் முக்கட்பரமக்கு முற்பட்டது கற்பித்திருவரும் முப்ப வர்க்க தமரரும் அடி பே பத்து தலை தத்த கணைற்ற கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்டத்திகிரியில் இரவாக பத்து தலை தத்த கடை தொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பது பட்டத்திகிரியில் இருவாறு பத்தர்கதத்தை கடவிய பச்சை புயல் மெற்ற தகுப்பொருள் பட்ச தொடு அட்சற்றி தருவதும் ஒரு நானே பத்தர்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுப்பொருள் பட்ச தொடுரட்சி தருவதும் ஒரு நானே பொத்த பரிபுறித்த பதம் வைத்து பைய விதி நடிக்க கழுகொடு கழுதாடு சித்தித்தைய பொத்த பரிபுரணித்த பதம் வைத்து பைய விதி நடிக்க கழுகொடு கழுதாடு திக்கு கட்ட பயிரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பகுதிக்கு த்ரிகடக என்ன போது குப்பரிகட்ட பயிரவர் தொகு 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 சித்திரப்பவுரி குத்திரிகடகை என்னவோ கொத்துப்பறை கொட்ட களமிசை குகு குகு குத்தி புதை புத்து பிடியன முதுகூகை கொத்துப்பறை கொட்ட களமிசைக்கு முதுகூ கொழ நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரு குத்துப்பட ஒத்து புரவல பெருமானே கொட்டுத்தழ நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிறு குத்துப்பட ஒத்துக் கொரவல பெருமானே